தமிழும் சரஸ்வதியும் சீரியல் டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தமிழ் வந்து ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமான்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நம்ம தமிழுக்கு வந்து எவிடன்ஸே கிடைக்கிறதில்ல. ரொம்பவே தமிழ் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அர்ஜுன் வந்து என்ன எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. ரொம்பவே கோவப்பட்டு இப்போ நேராக நம்ம ராகினியோட வீட்டுக்கு போகிறாங்க. ராகினியோட வீட்டுக்கு போனதும் ராகினி ரொம்பவே சந்தோஷத்துலேயும் எக்ஸைட்டிங்ல இருக்காங்க. ரொம்ப ரொம்பவே எக்ஸைட்டிங்லேயே வந்து என்னாச்சுன்னு வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்க உள்ள வாண்டுறாங்க. நான் இங்கே வந்து ஒரு வாடுறதுக்கெல்லாம் ஒன்றும் வரல, அப்புறம் என்னாச்சு என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அம்மா எங்கே இருக்கா அந்த அர்ஜுன் சொல்லிட்டு கார் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா இந்த கார் வந்து எங்கே இருந்தது, எப்போ போனா வந்தா ஏதாவது தெரியுமான்னு சொல்லிட்டு நோண்டி நோண்டி கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இது எதுக்குமே பதில் சொல்ல முடியாம ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷன்ல வந்து அர்ஜுன் கூலா பதில் சொல்றாங்க. உடனே பயங்கரமா கோபம் வந்துடுது. என்னடா நினைச்சிட்டு நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்றாங்க. மாம்ஸ் நான் என்ன பண்ணனதோ அங்க ராகினி வராங்க. ராகினி வந்து போதும் நிறுத்தின, ஏதோ ஒரு முறை அவர் தப்பு பண்ணிட்டாரு தான், அதுக்காக எல்லா முறையும் அவரே தப்பு பண்ணுவாருன்னு நீங்க எப்படி நினைக்கலாம், தயவு செஞ்சு இப்படி நினைக்கிறத நிறுத்துங்க, அவர் எந்த தப்பும் பண்ணல, இங்க பாருங்க இனிமே என் புருஷனை என் கண்ணு முன்னாடி அடிச்சிங்கன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசுறாங்க. இதை கேட்டதோ பயங்கரமா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. அங்கிருந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ராகினி உனக்கு எல்லா உண்மையும் தெரியும், அப்ப பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரொம்ப ரொம்பவே கோவமா கிளம்பி போயிடுறாங்க. அப்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டும் ஒரு பக்கம் இருக்காங்க. அடுத்ததா நம்ம தமிழ் வந்து என்ன பண்றதுன்னு தெரியல, எல்லா எவிடன்ஸையும் அழிச்சு வச்சிருக்கான். இந்த கார் டேமேஜா இருக்குன்னு பார்த்தா இதுவும் இப்படி இருக்கே, நம்ம என்னதான் சொல்ல போறோம் என்ன பண்ண போறோம் ஒண்ணுமே புரியலனதும் உடனே அங்க அர்ஜுன் வந்து என்ன மாம்ஸ் எப்படியாவது என்னை வந்து ஜெயிலுக்கு அனுப்பணுன்றதுல ரொம்பவே தீவிரமா இருக்கீங்க, ஒரு முறை ஏமாந்துட்டேன் அதே மாதிரி எல்லா முறையும் ஏமாறுவேனா, நான் அப்படியெல்லாம் ஏமாற மாட்டேன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க. ரொம்பவே கோபத்துல டேய் நீ கண்டிப்பா மாட்டுவடா, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ மாட்டுவ, அப்ப நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நடந்த இன்சிடென்ட் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, மேக்னாவை வெளியே எடுக்கணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம தமிழ். அப்படி தமிழ் என்ன செஞ்சு மேக்னாவை வெளியே எடுக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.